Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சிம்பிளான chaat ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து makhana chaat தான். நம்ம தாமரைப்பொரி இருக்கு இல்லையா, அதை வச்சு ஒரு chaat பார்க்கலாம். இப்போ அடுப்பில் வானல் வச்சாச்சு. வானல் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போது நம்ம இதில் வந்து தாமரைப்பொரியை சேர்த்துக்கலாம். இது வந்து அப்படியே நமந்து போன மாதிரி இருக்கும். இப்போ ஆயிலில் கொஞ்சம் சூடு காட்டினோம்னா அப்படியே நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்காக தான் இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். makhana இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போது அகைன் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம் வானலில். இப்போது ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தாச்சு. இதில் வந்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து மசாலா எல்லாமே ஒரே நேரத்தில் சேர்க்குறதுக்காக முன்னாடியே எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் தனித்தனியாக போட்டிங்கன்னா எண்ணெயில் கருகிடும். அதனால் ஒரே ஒரே செகண்டு தான் எல்லாத்தையும் போட்டுட்டு டக்குன்னு ஒரு ட்ராப் தண்ணி ஊற்றிடணும். இதில் வந்து தனி மிளகாத்தூள், பெப்பர், தனியாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இதை வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மசாலா வந்து கருகாமல் இருக்கணும், அதுக்காக தான் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கிறது. இப்போ அந்த தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மக்கானாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. நம்ம ஃப்ரை பண்ண மக்கானாவை இதில் சேர்த்து மசாலா எல்லா இடமும் கோட்டாகிற மாதிரி நல்லா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முக்கியமான டிப் என்னென்னா, தண்ணி வந்து ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகிடணும், ஆயில் மட்டும்தான் இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு மொறு மொறுன்னு இருக்கும். தண்ணியோடு போட்டுட்டிங்கன்னா அது வந்து கிறிஸ்பாக வராது. இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து லைட்டாக ஆற வச்சுட்டு பாக்ஸில் போட்டுக்கலாம். நம்ம எப்போ செய்ய போகிறோமோ அப்போ எடுத்து போட்டு கேரட், ஆனியன் எல்லாமே சேர்த்து போட்டுக்கலாம். இப்போது makhana எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டாச்சு. இப்போது இதில் வந்து பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கேரட், மல்லித்தழை இருந்தால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு லெமன் ஃப்ளேவர் பிடிக்கனாலும் கொஞ்சமாக புழிஞ்சிக்கலாம். நானாக வந்துட்டு சேர்க்கல. இதை இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சமாக இதில் ஓமப்பொடி தூவிக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். சூப்பராக நம்மளோட makhana chaat ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க. Thank you.